காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டம் kumbakonamத்தில் நடைபெற்றது. எஸ்ஐஆர் சிறப்பு திருத்தம் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. வாக்குச்சாவடி முகவர்கள் அமைப்பது, கிராம காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் அட்டை வழங்குதல், எஸ்ஐஆர் சிறப்பு திருத்தம் குறித்த ஆலோசனை kumbakonamத்தில் உள்ள தனியார் அரங்கத்தில் காங்கிரஸ் கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் டி ஆர் லோகநாதன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் செல்வம், மாநில செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் kumbakonam மாநகர மேயர் சரவணன், செய்தி தொடர்பாளர் சரவணன் ஆகியோர் வரவேற்புரை மற்றும் நன்றியுரை கூற, இந்த கூட்டத்தில் மாவட்ட விவசாய பிரிவு தலைவர் ஓ வி கிருஷ்ணசுவாமி, மாநில விவசாய பிரிவு செயலாளர் ஓ வி கே வெங்கடேஷ், மாநகர தலைவர் மிர்சாவுதீன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் பொருளாளர் தியாகராஜன், வட்டார மணிகண்டன், மணிசங்கர், ராஜலிங்கம், சுந்தர்ராஜன், நாகேந்திரன், அசோக், தமிழ்ச்செல்வன் மற்றும் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் செந்தில்நாதன், ஐஎன்டியூசி செல்வராஜ், அமைப்பு சாரா தலைவர் முருகன், மகிழா காங்கிரஸ் தலைவர் ஜீவா, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சசிகுமார், மாநகர நிர்வாகிகள் நாராயணன், சீனிவாசன், சத்யா, நெல்சன், பழனிவேல், சாதிக், இன்பராஜ், கணபதி, குமரன், ஸ்தபதி மற்றும் பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெற.